Tenkasi மாவட்டம் கடையம் அருகே அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் பணியாற்றும் அர்ச்சகர்களுக்கு சம்பளம் சரிவர வழங்கப்படுவது இல்லை என அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். ஆம்பூர் கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் ஐந்து கோவில்கள் உள்ளன. இந்த கோவில்களில் தனித்தனி அர்ச்சகர்கள் பூஜை பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கோவிலில் நித்திய பூஜை நடத்திட தேவையான பொருட்கள் வழங்கப்படவில்லை என அர்ச்சகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் தங்களுக்கு சரிவர சம்பளம் வழங்காமல் காலம் தாழ்த்தி வருவதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்தனர். அதேபோல் கோவில்களுக்கு சொந்தமான குளங்கள், விவசாய நிலங்களின் குத்தகை வருவாயினை அதிகாரிகள் முறைப்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
ரெண்டு வருடமாகவே வந்து எங்களுக்கு வந்து முறையான வந்து சம்பளம் வந்து நேரத்துக்கு வந்து வர்றதில்லை. அப்போ இது நிமித்தமாக பல முயற்சிகள் எடுத்த போது இப்போ கடைசியாக நாங்கள் முந்தாநேத்திக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டு அது எல்லா இடத்துலையும் வைரல் ஆனதுனால உடனடியாக வந்து அவங்க பயந்து போய் வந்து எங்களுக்கு வந்து சம்பளத்தை வந்து ஒரு கண் துடைப்பு மாதிரி ஒரு அஞ்சு மாத சம்பளமும் அந்த மற்ற உதவித்தொகையும் வந்து கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலி வந்து இந்த கோவிலுக்குள்ள வருமானங்கிறது வந்து சார் எங்களுக்கு வந்து வருமானங்கிறது வந்து இந்த இந்த கோவிலை சார்ந்த அந்த மீன்பாசி குத்தகைங்கக்கூடிய அந்த ஒரு இதுவும் அது போக இருக்கக்கூடிய அந்த வயல்லேருந்து வரக்கூடிய நெல் மற்ற அந்த வருமானத்தை வச்சு தான் இந்த கோயில் வந்து இயங்கின்னு இருக்குது. அதை வச்சு தான் எங்களுக்கு வந்து எல்லாருக்கும் சம்பளமும் இந்த கோவிலினுடைய நித்தியப்படி பூஜைக்கு உண்டான அந்த தொகையும் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அது வந்து முறையாக வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து முறையாக வந்து நடக்கவே இல்லை. மீன்வாசி ஏல குத்தகைங்கிறது போகவே இல்லை. இந்த பாட்டம்ங்கிறது வந்து சில இயற்கை பேரிடர்னால வந்து எங்களால் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.